வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய குலதெய்வம் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லச் சொல்லி வந்திருக்கின்றார்கள். அது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. நிச்சயமாக இன்று நீ இதனை என்னவென்று கேட்டுவிட்டாயானால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒரு மிக முக்கியமான குழப்பத்திற்கு உனக்கு பதில் கிடைத்துவிடும். குழப்பம் இல்லாதவர்கள் வாழ்க்கை என்று இங்கு எதுவும் இல்லை. அதற்காக எப்பொழுதும் குழப்பத்தோடே சுற்றித் திரிவது நியாயமில்லை அல்லவா? தவறு செய்கின்ற மனிதர்களை எல்லாம் இங்கு விட்டு விடுகின்றார்கள். உண்மையில் யார் அந்த தவறை செய்யாமல் வாழ்க்கையில் முட்டி மோதி வெற்றி பெற போராடுகின்றார்களோ அவர்களின் மீது தவறான பழியை போட்டு அவர்களை முடக்க நினைக்கின்றார்கள். இப்படித்தான் இந்த வாழ்க்கை பலருக்கும் நகர்ந்து சென்று கொண்டிருக்கின்றது. எல்லோருடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இங்கு என்னவாக இருக்கும் எனும் பொழுது இந்த வாழ்க்கை அவர்களுக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நாம் சற்று சிந்தித்து பார்த்தால் நிச்சயமாக புரிந்துவிடும். ஒவ்வொரு நாளும் எதையெல்லாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறாய் என்று, ஒவ்வொரு நாளும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் நீ தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய் என்று. என் பிள்ளையே, உன் அப்பன் முருகன் நான் நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது இனி அத்தனையிலும் நீ விரும்பிய சந்தோஷங்கள் உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனதளவில் நீ யோசிக்கின்ற எல்லாமும் இனி எப்பொழுதும் உனக்குள் பேரானந்தத்தை சரியாக கொடுக்கட்டும். பெருமகிழ்ச்சியான எண்ணங்களை உனக்கே உனக்கானதாக்கி கொடுக்கட்டும். எல்லை கடந்த மகிழ்ச்சியும் எல்லை கடந்த அன்பும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, என்னவாகும் என்று நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி இருந்தாலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு வெற்றியை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டி வருகின்றது. இனி என்னாலும் நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுத்து உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை மன உறுதியோடு நீ பெற்றுக்கொள்ள வருகிறாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த தருணம் எப்படியோ இந்த வாழ்க்கை உன்னை நகர்த்தி சென்று விட்டது. இனி என்ன நடக்கப் போகிறது என்பதில் உன்னுடைய கவனம் திசை திரும்பி விட்டது என்றால் கந்தன் நின்று உனக்கு நடத்துவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஏகப்பட்ட இன்னல்களும் ஏகப்பட்ட சோதனைகளும் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வருகிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் மிகப்பெரிய வெற்றிக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். மிகப்பெரிய மாற்றத்திற்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் நீ நினைத்ததையெல்லாம் தாண்டி உனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது அவை அத்தனையிலும் இருந்து இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றத்தை நிறைவாக தரும் என்பதுதானே உண்மை.
சட்டென்று ஒரு நொடியில் இங்கு எதுவும் மாறிவிடுவதில்லை என்பதனை நீயும் அறிவாய், நானும் அறிவேன். ஆனால் நம்முடைய எண்ணங்களும் நம்முடைய செயல்களும் சரியானதாக இலக்கை நோக்கியதாக இருக்கும் பொழுது நிச்சயமாக அது நடக்கும். நீயே நம்ப முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அதிரடி திருப்பத்தை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். இனி எல்லாமுமே வேண்டியபடி உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளை நீ உணர்ந்து இனி உனக்கென நான் கொடுக்கின்ற அத்தனை அற்புதங்களையும் என் பிள்ளை கவனமாக நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது ஒவ்வொன்றும் உனக்கு வேண்டிய விஷயங்களை நடத்தி தர தயாராகிவிட்டது. இந்த கந்தனின் அருளோடு உன்னுடைய வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டுமோ அதையெல்லாம் உறுதியாக நான் தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனையும் நீ மறக்காதே. உன் குலதெய்வம் இன்று உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சுப செய்தியை உன்னிடத்தில் கொண்டு வந்து தர நினைத்து விட்டார்கள். என் குழந்தையே, குலதெய்வத்தினுடைய வாக்கு அவ்வளவு சுலபமாக கிடைக்காது. அதுவும் இந்த கந்தன் என் மூலமாக உனக்கு கிடைக்க வேண்டி இருக்கிறது என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் உண்டல்லவா? ஏதோ ஒரு வாழ்க்கையின் வெற்றியின் உச்சத்தை தொடக்கூடிய நிலையில் நீ இருக்கும் பொழுது உனக்கு வேண்டிய எல்லாமுமாக இந்த வாழ்க்கை அத்தனை வசதி வாய்ப்புகளையும் உனக்கு செய்து கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதுதானே அர்த்தம். என் பிள்ளை, எந்த சூழ்நிலையிலும் நீ எதையும் இழக்காமல் எந்த நிலையிலும் நீ அத்தனை மாற்றங்களையும் தெரிந்து கொள்ள எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்துவிட்டால் அது போதும். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய சிந்தனைகளும் நிச்சயமாக உன்னை நல்லபடியாகவே அழைத்து கொண்டு செல்லும். கஷ்டத்தோடு கஷ்டமாக வாழ்க்கையில் எதையும் கடந்து வந்து விட்டாயானால் அதன் பிறகு சந்தோஷத்தின் உச்சத்தை மட்டுமே நீ காண வேண்டிய நிலை வரும். சந்தோஷம் என்பது உனக்கு வெற்றியை உறுதிப்படுத்தி தரக்கூடிய மிகப்பெரிய அற்புதங்களாகும். அதை என் பிள்ளை இந்த கந்தன் அருளால் உறுதியாக பெற வேண்டி நீ யோசிக்கும் பொழுது சர்வ நிச்சயமான வெற்றிக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிருக்கிறாய். அந்த இடத்தில் கந்தனின் கரம் பிடித்து நீ நடக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வார்த்தைகள் உன் செவிகளுக்குள் வந்து விழும் பொழுது அந்த நொடியே இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயத்தை என்னவென்று காண்பித்து கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் நினைத்து நீ கலங்கிவிடக் கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதும் கவனமாக பயன்படுத்திக்கொள். உனக்காக நான் வருகின்ற இந்த தருணங்களை எப்பொழுதும் நீ சரியாக உனதாக்கிக்கொள். வேண்டும் என்றே பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உன்னிடத்திலிருந்து மறைக்கும் பொழுது அதிலிருந்து உனக்கான வெற்றியை தேடி பெறக்கூடிய நேரம் உனக்கு உன் குலதெய்வத்தின் அருளால் இப்பொழுது கிடைத்திருக்கின்றது.
உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. ஆனால் நீ மற்றவர்களின் வார்த்தைகளை கேட்டு எதுவும் முடியாது என்று நீயாகவே நினைத்து விடுகின்றாய். உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை கூட நீ தொலைத்து விடுகின்றாய். உன்னை சுற்றி நான் பார்க்கின்ற பொழுது, உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது, இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்காமல் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். மனது தடுமாறி விடாமல், வாழ்க்கையில் எந்த ஒரு தடுமாற்றங்களும் நடந்து விடாமல் நீ உறுதியோடு நின்று உன் வெற்றியை நிலைத்திருக்கச் செய்ய வேண்டும். உன்னுடைய மன உறுதி மேலும் மேலும் உன்னை இந்த வாழ்க்கையில் நல்லபடியாக வாழச் சொல்லும். எல்லையில்லாத கஷ்டங்கள் உனக்கு நீங்கி இந்த வாழ்க்கை உனக்கான பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னாலும் உனக்காக உன் அப்பன் நான் வருகிறேன் என்கின்ற ஒரு புரிதல் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். இந்த புரிதல் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். இந்த புரிதல் உனக்குள் பேரானந்தத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இனி நடந்து முடிந்த விஷயங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த இன்னல்களை எல்லாம் கடந்து சந்தோஷம் என்ற ஒன்றை நீ உறுதியோடு பெற்றுக்கொண்டால் அதுவே போதும். உன்னை அது ஒன்றே பேரானந்தப்படுத்தும். உன் மனநிலையில் உனக்கான மகிழ்ச்சியை அது என்னவென்று கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் தங்கமே, இந்த நிலை இந்த சூழ்நிலை உன் அப்பன் சொன்னது போலத்தான். நீ குழம்பிக் கொண்டிருக்கின்ற விஷயம் தேவையில்லாத விஷயம். இது நல்லபடியாக உனக்கு நடந்து முடியக்கூடிய விஷயம். உன் மனக்கணக்கில் நீ என்னவெல்லாம் யோசிக்கிறாயோ அதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக சிந்தித்து இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்த நிலைகளை எல்லாம் தாண்டியும் உனக்கு வரக்கூடிய நன்மைகளையும் நீ சரியாக புரிந்தும் எப்பொழுதும் மாற்றத்திற்கு கட்டுப்பட்டும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டும் இருக்கும் பொழுது நிச்சயமாக எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நிலையும் உனக்கு நல்லபடியான மாற்றத்தை கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய். இதுவரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கான சரியான தீர்வுகள் கிடைக்க வேண்டிய காலகட்டம். நீ அனுபவித்த எல்லாமும் இனி இந்த வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க வேண்டிய நேரம். இனி அத்தனைக்கும் சேர்த்து வைத்த அதிசயங்கள் உனக்கு நிச்சயமாக நடக்கும். அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நல்ல நேரம் உனக்கு வாய்த்து விட்டது.
சந்தோஷம் உன் வாழ்க்கையில் நிலைத்து விட்டது. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வியக்காமல் கந்தன் சொன்ன வார்த்தைகளின்படி உன் குலதெய்வம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளியை தருவார்கள். அதனால் தேவையில்லாமல் குழம்பிக் கொண்டு நீ செய்கின்ற நல்ல விஷயத்தில் வழிதடுமாறி சென்று விடாதே என்று சொல்கின்றார்கள். சரியாகச் செய்து சரியான விஷயங்களை பெற்று இந்த வாழ்க்கையை உனதாக்கிக் கொள். நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.